கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நாம் அஹ், இன்றைய நாளிலிருந்து நாம் புதிய ஏற்பாட்டில் ஒரு சில புத்தகங்களை குறித்து நாம் வேத ஆராய்ச்சி செய்ய இருக்கிறோம். அதன் அடிப்படையில் முதலாவதாக ஒன்று இரண்டு தெசலோனிக்கேயர் புத்தகத்தை குறித்து வேத ஆராய்ச்சி மேற்கொள்ள இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபங்களில் மிக முக்கியமான நிருபங்களாகும் ஒன்று ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபம். ஆகவே இந்த தெசலோனிக்கேயர் நிருபத்தை குறித்து நாம் ஆறு ஆய்வு மேற்கொள்வதற்கு முன்பதாக ஒரு சில முக்கியமான விஷயங்களை, அதாவது வேதத்தை எப்படி படிப்பது, எப்படி வியாக்கியானம் பண்ணுவது, எப்படி தியானிப்பது, இன்னுமாக வேதத்தின் மிக முக்கியமான காரியங்களை எப்படி கற்றுக்கொள்வது என்கிறதை குறித்ததான ஒரு சில காரியங்களை ஒரு முன்னுரையாக சொல்லிவிட்டு தொடர்ந்து நாம் அதிகாரம் அதிகாரமாக முடிஞ்ச அளவுக்கு வேர்ட்ஸ் பை வேர்ட்ஸாக நாம் வேத வியாக்கியானம் பண்ண பழகிக்கொள்ள இருக்கிறோம். இதை கற்றுக் கொடுக்க நான் விரும்புகிறேன். ஆகவே இந்த நாளில தெசலோனிக்கேயர் நிருபம் ஒரு கண்ணோட்டம் என்கிற தலைப்புல, the book of Thessalonians and overview என்கிற தலைப்புல நாம் பார்க்க இருக்கிறோம். ஆகவே எந்த ஒரு புத்தகத்தை நாம் படிப்பதாக இருந்தாலும் சரி, அது புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, அது எந்த விதமான புத்தகமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை சுவிசேஷ நூல்களாக இருக்கலாம், அல்லது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் போன்ற வரலாற்று நூல்களாக இருக்கலாம், அல்லது நிரூபமாக இருக்கலாம், அல்லது தீர்க்கதரிசன புத்தகங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாம் அதை எப்படி படிக்க வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி வியாக்கியானப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு சில காரியங்களை இந்த ஆஹ், வகுப்பிலே ஒரு முன்னுரையாக சொல்ல நான் விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் பாருங்கள், இன்றைய நாளில ஆஹ், வேதத்தை நாம் முறையாக எப்படி கற்றுக்கொள்வது என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை நான் சொல்லிவிட்டு அதை ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகத்தின் அடிப்படையிலேயே நான் சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். ஆகவே இன்றைய நாளிலும் இனி வரும் நாள் நாட்களிலும் ஒன்று தெசலோனிக்கேயர் நிருபம், ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபம், அதைத் தொடர்ந்து அடுத்த நிருபங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த நாளில வேதத்தை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சில காரியத்தை முன்னுரையாக சொல்லிவிட்டு இந்த வீடியோவிலே நான் முடிவு செய்கிறேன். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு அதிகாரமாக நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், உதாரணமாக அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின ஒன்று தெசலோனிக்கேயர் நிருபத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே வேதத்தை நீங்கள் கையில் எடுத்து வைத்துக்கொண்டு நான் சொல்கிற காரியங்கள் எல்லாம் நீங்கள் நோட்டில் குறிப்பெடுத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால் இந்த புத்தகத்தை தியானிப்பதிலே நிச்சயமாக ஒரு பொருள் உள்ளதாக இருக்கும். மட்டுமல்ல, வேத வியாக்கியானங்களை நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். இங்கே பாருங்க, இந்த புத்தகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபங்களில் ஒன்று, சரிங்களா? அப்ப இந்த தெசலோனிக்கேயர் திருச்சபையை குறித்த ஒரு ஓவர்வியூ என்று சொல்லுகிற பொழுது இதனுடைய ஆசிரியர் பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த புத்தகத்தை எழுதுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகத்துல ஐந்து அதிகாரங்கள் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும்.
ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகம் எழுதப்பட்ட காலம் கிபி ஐம்பத்தி ரெண்டு, வசனங்கள் எண்பத்தோரு வசனங்கள் ஐந்து அதிகாரத்திலும் சேர்த்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே எந்த புத்தகத்தை நாம் படித்தாலும் சரி, அது எழுதப்பட்ட காலம், ஆசிரியர் எந்த காலத்தில் எழுதினார் என்பதை நாம் தெரிந்து கொள்வது மிக மிக நல்லது. அதிலிருந்து அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். உங்களை வரலாற்று சூழலை கற்றுக்கொள்ள முடியும். அந்த நாட்களில் திருச்சபையின் நிலைமை எப்படி இருந்தது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். யார் அரசர்கள் ஆஹ் ரோம சாம்ராஜ்யத்தில் மட்டும் இருக்கிற பிராந்தியங்களை ஆண்டு கொண்டிருந்தார்கள், அவர்கள் எப்படியாக கிறிஸ்தவர்களை ஆஹ் ஆஹ் துன்பப்படுத்தினார்கள் என்கிற காரியங்கள் எல்லாம் அந்த எழுதப்பட்ட ஆண்டை வைத்து நாம் கணிக்க முடியும். ஆகவே அது மிக மிக முக்கியமான ஒன்று. அதே போல எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, அதற்கென்று ஒரு மைய கருத்து என்று ஒன்று உண்டு. அதாவது கீ மெசேஜ் என்று சொல்கிறோமே, இந்த மைய கருத்து என்று ஒன்று உண்டு. அதன் அடிப்படையில் தான் அந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியர் மையமாக வைத்து அதிகாரங்களை எழுதுவதை நாம் பார்க்க முடியும். வசனங்களை அதில் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இது மட்டுமல்ல, இதை தவிர வேற காரியங்களும் அங்கே இணைக்கப்பட்டிருக்கலாம், கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆகவே மைய கருத்து என்பது மிக முக்கியமான ஒன்று. பிரத்யேகமாக அதை மனதிலே வைத்து தான் அந்த புத்தகம் அல்லது அதிகாரங்கள் பேசுகிறது என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில ஒன்று ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபத்தினுடைய மைய கருத்து என்ற ஆசிரியர் எதை நினைக்கிறார் என்று சொன்னால், விசுவாசிகள் விசுவாசம், நம்பிக்கை, அன்பில் பலப்படும்படியாக. அதாவது தெசலோனிக்கே திருச்சபை விசுவாசிகள் விசுவாசம், நம்பிக்கை, அன்பில் பலப்படும்படியாக இந்த கடிதம் அல்லது இந்த மடல் அல்லது இந்த நிருபம் எழுதப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால், helping believers to develop with faith, hope and love என்று சொல்லலாம். ஆகவே இதன் அடிப்படையில நாம் இந்த புத்தகத்தை வாசிக்கிற பொழுது மிக அழகாக அந்த வசனங்களை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஏனென்று கேட்டால் அன்பானவர்களே, இதை போன்ற காரியங்களை நாம் சிஸ்டமேட்டிக்காக சரியாக செய்கிற பொழுது வசனங்களை தப்பு தப்பாக நாம் வியாக்கியானப்படுத்த மாட்டோம். இரண்டாவதாக நாம் என்ன நினைக்கிறோமோ அதை எல்லாம் செய்திக்குள்ளாக கொண்டு வர மாட்டோம். மட்டுமல்ல, தவறான உபதேசங்கள் வழிவகுப்பதற்கு இது தடை செய்ய தடை தடை பண்ணப்படும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே ஒரு முறையாக வேதத்தை கற்றுக்கொள்கிற பொழுது நாம் சிறப்பாக அங்கே எழுதப்பட்ட காரியங்களை குறித்து மட்டுமே தியானிக்க, புரிந்து கொள்ள, இதை வியாக்கியானம் பண்ண வேதம் நமக்கு உதவி செய்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். இப்படியாக நாம் பார்க்கிற பொழுது இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டில் ஆஹ் எபிரேயர் நிருபத்தையும் சேர்த்தினால் சேர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால், பவுல் எழுதினார் என்று நாம் கணக்கிலே வைப்போம் என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டில் பதினாலு புத்தகங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபங்களாக எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புத்தகங்கள் இருக்கிறது. அதுல பதினாலு புத்தகங்களுக்கு சொந்தக்காரர் அப்போஸ்தலனாகிய பவுல். அதில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பதினாலு நிருபங்களில முதலாவது எழுதப்பட்ட நிருபம் தான் இந்த ஒன்று தெசலோனிக்கேயர் நிருபம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின பதினாறு நிருபங்களில முதலாவதாக எழுதப்பட்ட நிருபம் தான் இன்று ஒன்று தெசலோனிக்கேயர் நிருபம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நிருபத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்தில் இருக்கும் பொழுது அதை எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். அவர் கொரிந்து பட்டணத்தில் ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார். அந்த இடத்துல அந்த காலகட்டங்களில ஒன்று ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபத்தை அவர் எழுதுகிறதை வேதத்தில பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த மைய கருத்து மட்டுமல்ல, இன்னும் ஒரு முக்கியமான சில காரியங்களையும் மனதில் வைத்து விசுவாசிகள் கிறிஸ்துவுக்குள்ளாக திடப்படும்படியாக, ஸ்திரப்படும்படியாக இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒன்று தெசலோனிக்கேயர் நிருபம் அல்லது ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது நான் சொல்கிற மூன்று காரியங்களை நீங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு, அதாவது உங்களுடைய ஆஹ், வேத புத்தகத்துல அந்த டாப் மார்ஜின் ரைட் கார்னர்ல டாப் மார்ஜின் ரைட் கார்னர்ல இதை கூட நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளலாம். இங்க மிக முக்கியமான மூன்று காரியங்களை குறித்து அதிகாரங்கள் பேசுகிறது, அதிகாரங்களில் வருகிற வசனங்கள் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய திருச்சபை விசுவாசிகளுக்கு, அதாவது தெசலோனிக்கே பட்டண திருச்சபை விசுவாசிகளுக்கு தெளிவுபடுத்தும்படியாக, மட்டுமல்ல அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உற்சாகப்படுத்தும்படியாக இந்த மிக முக்கியமான காரியங்களை குறித்தும் பேசுகிறார். அப்படி பார்க்கிற பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு மூன்று காரியத்தை குறித்து ஒன்று ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபம் பிரத்யேகமாக பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இது மைய கருத்து மட்டுமல்ல, அதோடு கூட தொடர்புடைய காரியங்கள் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக கன்வர்ஷன், மனமாற்றம். மேல நீங்க எழுதி வச்சுக்கலாம், சிஓஎன் போட்டுக்கலாம், ஐஃபன் கன்வர்ஷன் போட்டு வச்சுக்கோங்க, அல்லது மனமாற்றம் போட்டு வச்சுக்கோங்க, கன்வர்ஷன். இரண்டாவதாக பெர்சிக்யூஷன், பாடுகள் அல்லது உபத்திரவங்கள். மூன்றாவதாக எஸ்கட்டாலஜி, வரும் காலம் அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை. ஆகவே இதை நாம் எழுதி வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் எந்த வசனம் எதை பற்றி பேசுகிறது என்பதை நாம் படித்தாலே ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். அதை தொடர்பு படுத்தி மற்ற வசனங்களோடு நாம் இணைத்து பொருத்தி படிக்கிற வேளையில முழுமையாக அந்த அதிகாரம் எதை சொல்லுகிறது அல்லது அந்த பேசேஜ் எதை சொல்லுகிறது என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் வசனம் ஐந்து வந்து நான் வாசிக்கவில்லை. வசனம் ஐந்து கன்வர்ஷனை குறித்து பேசுகிறது. வசனம் ஆறு, ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பர்சிக்யூஷனை பற்றியும் பேசுகிறது, கன்வர்ஷனை பற்றியும் பேசுகிறது. எட்டாவது வசனம் கன்வர்ஷன், அதாவது மனமாற்றத்தை பற்றி பேசுகிறது. ஒன்பதாவது வசனம் கன்வர்ஷன், மனமாற்றத்தை பற்றி பேசுகிறது. பத்தாவது வசனம் எஸ்கட்டாலஜி, வருங்கால இலை குறித்து பேசுகிறது. ஆகவே இந்த ஐந்து அதிகாரங்களிலும் வசனங்களிலே நீங்கள் வாசித்து, அதிகாரங்களை நீங்கள் வாசித்து, இதை போன்ற வசனங்கள் எங்கு வருகிறது இந்த மூன்றின் அடிப்படையில், அதாவது கன்வர்ஷன், பர்சிக்யூஷன், எஸ்கட்டாலஜி அடிப்படையில் எந்த வசனம் வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் இந்த புத்தகத்தை நாம் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். நான் இதன் அடிப்படையில் தான் நாம் தொடர்ந்து வருகிற எல்லா புத்தகங்களையும் நாம் படிக்க இருக்கிறோம். அதுல மிக முக்கியமான ஒன்று என்னவென்று கேட்டால் ஆத்தர் இன்டெண்டட் மீனிங். நான் மீண்டுமாக சொல்கிறேன், ஆத்தர் இன்டெண்டட் மீனிங், அதாவது அந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியர் எதை மனதிலே வைத்து கொண்டு அந்த புத்தகத்தை பிரத்யேகமாக எழுதுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வதுதான் ஆத்தர் இன்டெண்டட் மீனிங். ஒருவேளை தெசலோனிக்கேயர் நிருபமாக இருக்கலாம், கொரிந்தியர் நிருபமாக இருக்கலாம், ரோமர் நிருபமாக இருக்கலாம், அல்லது சுவிசேஷ நூல்களாக இருக்கலாம், மத்தேயு சுவிசேஷமாக இருக்கலாம், வெளிப்படுத்துகிற விசேஷமாக இருக்கலாம், தீர்க்கதரிசன நூலாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் சரி, பழைய ஏற்பாட்டு புத்தகங்களாக இருக்கலாம், அந்த எழுதின ஆசிரியர் எதை மனதிலே வைத்துக் கொண்டு அதை வெளிப்படுத்தும்படியாக எழுதுகிறார் என்பதைத்தான் ஆத்தர் இன்டெண்டட் மீனிங் என்று சொல்லுகிறோம். ஆகவே அதன் அடிப்படையில் ஒரே ஒரு அதிக ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும் நான் உங்களுக்கு இந்த நாளிலே நீங்கள் விளங்கிக் கொள்ளும்படியாக, ஆத்தர் இன்டெண்டட் மீனிங் என்பதை விளங்கிக் கொள்ளும்படியாக உதாரணத்திற்காக நான் சொல்லுகிறேன். ஒன்று கொரிந்தியர் புத்தகத்தை நீங்கள் எழுதி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் மற்றும் ரெண்டு கொரிந்தியர் நிருபம் எதற்காக எழுதப்பட்டது, அதாவது ஆத்தர் இன்டெண்டட் மீனிங் அப்படின்னா அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று ரெண்டு கொரிந்தியர் நிருபங்களை எதற்காக எழுதுகிறார், எதை மனதிலே வைத்து எழுதுகிறார், மட்டுமல்ல எதை அந்த திருச்சபை விசுவாசிகள் புரிந்து கொள்ள வேண்டும், சீர்திருத்த வேண்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்கிற காரியங்கள் எல்லாம் குறித்து நடந்த, கேட்ட, அறிந்த சத்தியங்கள் மூலமாக மடல் எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்படி பார்க்கிற பொழுது உதாரணத்திற்காக இந்த பகுதியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று ரெண்டு கொரிந்தியர் நிருபம் எழுதப்பட்டதுக்கான காரணங்கள், பிரத்யேகமான காரணங்கள், இன்னும் சில காரியங்கள் உண்டு. பிரத்யேகமான காரியங்கள், அதாவது ஆத்தர் இன்டெண்டட் மீனிங் என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் பாருங்கள், கொரிந்திய திருச்சபையில முதலாவதாக ஒழுக்கக்கேடுகள் காணப்பட்டது, இம்மொராலிட்டி காணப்பட்டது. இரண்டாவதாக பிரிவினை போராட்டங்கள் காணப்பட்டது. மூன்றாவதாக அவர்களுக்குள்ளாக திருச்சபை விசுவாசிகளுக்குள்ளாக வழக்குகள், கோர்ட் கேசஸ் காணப்பட்டது. நான்காவதாக ஏற்ற தாழ்வுகள் காணப்பட்டது. ஆகவே இதையெல்லாம் களையும்படி, இதிலே அவர்கள் சீர் பொருந்தும்படியாக, இதை திருத்தும்படியாக, இன்னுமாக திருச்சபை வளர்ந்து பெருகுவதற்கு இவைகள் எல்லாம் காரணமாக இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாசிகள் வளராமல் இருப்பதற்கு இவைகள்லாம் தடைகளா இருக்கிறது என்பதை குறித்து எச்சரிப்பு மற்றும் ஆவிக்குரிய காரியங்களை அவர்கள் கற்றுக் கொடுக்கும்படியாக இந்த நான்கு காரியங்கள் அடிப்படையில ஒன்று ரெண்டு கொரிந்திய நிருபங்கள் நிருபம் எழுதப்பட்டதை நாம் பார்க்க முடியும். இப்ப பாருங்க, உதாரணமாக அவர்களிடத்திலே ஒழுக்க கேடுகள் காணப்பட்டது என்று சொன்னேன், இம்மொராலிட்டி காணப்பட்டது என்று சொல்கிறேன். நான் வாசிக்கிறேன்.
ஒன்று கொரிந்தியர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டு என்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறது. கிறிஸ்துவை அறியாத சமுதாயத்தில் கூட இல்லாத ஒரு காரியம் கொரிந்து திருச்சபையில நடைபெறுகிறது என்று சொல்லி அவர் அங்கே கடிந்துரைக்கிறதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக பிரிவினை போராட்டங்கள் இருக்கிறது என்று சொன்னேன். உதாரணமாக ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன். திருச்சபையிலே தலைவர்கள் சார்ந்த ஒரு பார்ட்டி பூசல் காணப்படுகிறதை பார்க்கிறோம். ஒரு கூட்ட மக்கள் சொல்லுகிறார்கள் நான் பவுலை சேர்ந்தவன், இன்னொரு கூட்ட மக்கள் சொல்கிறார்கள் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், இன்னொரு கூட்ட மக்கள் சொல்கிறார் நான் கேபாவை சேர்ந்தவன். என்ன அர்த்தம்? அதனால்தான் பவுல் எழுதுகிறார், எங்க எல்லாருமே தலைமை சார்ந்து அணிவகுத்து கொண்டு கூட்டம் கூடிக்கொண்டு கச்சை கட்டி கொண்டு இருக்கிறீர்களே, கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்று யாராவது இங்கு இருக்கிறீர்களா என்று கேட்கிறதை போல இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்க முடியும். மூன்றாவதாக சொல்ல, வழக்குகள் காணப்பட்டது என்று சொல்லி கோர்ட் கேசஸ் நான் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் நிருபம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனுடைய வழக்குண்டால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரரிடத்தில் போக துணிகிறது என்ன? திருச்சபையிலே விசுவாசிகளிடையே ஒரு வழக்கு காணப்படுகிறது, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காணப்படுகிறது என்று சொன்னால் அதை நீங்களே தீர்த்து வைத்துக் கொள்ளலாமே. உங்களிடத்திலே பரிசுத்தவான்கள் அல்லது வந்து எல்டர்ஸ், மூப்பர் போன்றவர்கள் இல்லையா? ஏன் நீங்கள் அநீதிக்காரரிடத்துல போகிறீர்கள்? ஏழாம் வசனத்தில் சொல்கிறார், அல்லது அதை சகித்துக் கொள்ளலாமே, ஒரு விசுவாசியாகிய நீ அதை சகித்துக் கொள்ளலாமே, மற்றவர்களோடு நல்லாக சீர்பொருந்தலாமே என்று சொல்லி எழுதுகிறதை பார்க்கிறோம். மூன்றாம் வசனத்துல ஒன்று கொரிந்தியர் ஆறு மூன்றுல மிக அழகாக சொல்கிறார், தேவ தூதர்களும் நியாயம் விசாரிக்கும்படியாக உங்களை நான் வைத்திருக்கிறேன், இப்படித்தான் உங்களை வைத்திருக்கிறேன் என்பதில் இப்படித்தான் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சாதாரண காரியங்களுக்காக நீங்கள் ஒருவர் ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டு கோர்ட்டுக்கு செல்கிறீர்களே, இது என்ன நியாயம் என்பதை குறித்து எழுதுகிறதை பார்க்கிறோம். அநேக ஏற்றத்தாழ்வுகள் காணப்பட்டது. கிரேக்கன், யூதன், அடிமை, சுயாதீனம், ஆண் பெண், இதை சாப்பிட வேண்டும், அதை சாப்பிட வேண்டும், இவர்கள் வந்தால் இதை செய்யக்கூடாது, அவர்கள் செய்ய அவர்கள் வந்தால் அதை செய்யக்கூடாது, நல்ல நாள் போன்ற காரியங்கள் எல்லாம் ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகளில் வைத்து அங்கே திருச்சபை நடத்தப்படுகிறதை பார்த்தபடியினாலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் இரண்டு கொரிந்தியர் நிருபங்களை இதன் அடிப்படையில் எழுதுகிறார். இது மட்டுமல்ல, இன்னும் சில காரியங்களை வைத்துத்தான் எழுதியிருப்பார் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் என்னவென்று சொல்கிறோம் என்று சொன்னால் ஆத்தர் இன்டெண்டட் மீனிங் என்று சொல்கிறோம். எனக்கு அன்பானவர்களை, நாம் தொடர்ந்து வருகிற நாட்களில ஒன்று ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபம் அதை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த நிருபங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறதை குறித்து மட்டுமல்ல, எந்த எந்த இடங்களிலெல்லாம் அவர் சுவிசேஷத்தை அறிவித்தார், அங்கெல்லாம் எப்படி திருச்சபை உருவாக்கப்பட்டது, திருச்சபை எப்படி வளர்ந்து பெருகிற்று என்கிற காரியங்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டில் எந்த சபையாக இருந்தாலும் பிரத்யேகமாக அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அப்போஸ்தலர் நடபடிகள் நிருபம், லூக்கா எழுதின அப்போஸ்தலர் நடபடிகள் நிருபத்தை நாம் வாசிக்கிற பொழுது அதை நாம் கண்டு கொள்ள முடியும். ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியங்களை எப்படியாக செய்தார் என்பதை விவரிப்பதற்கு லூக்கா மிக அழகாக அப்போஸ்தலனாகிய பவுல் பிரயாணம் செய்த இடங்களையும் அங்கே அவர் செய்த ஊழியத்தையும் குறித்து தன்னுடைய புத்தகத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் எழுதுகிறார். அதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால் மிஷனரி ஜேர்னி, அதாவது பவுலின் மிஷனரி பயணங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் அடிப்படையில வேத புத்தகத்துல குறிப்பாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில பவுலின் ஊழியத்தின் அடிப்படையில மூன்று மிஷனரி பயணங்களை அவர் செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த மூன்று மிஷனரி பயணங்களும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துல எந்தெந்த இடத்திற்கு எங்கெங்கு சென்று சுவிசேஷம் அறிவித்தார் என்கிற காரியங்களை குறித்து விளக்குவதாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த மூன்று மிஷனரி பயணங்கள் என்று சொல்லுகிற பொழுது முதலாவது மிஷனரி பயணம் என்று சொல் சொல்வோமானால் அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதிகாரம் பதிமூன்று பதினாலில குறிக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே அவர் எங்கெங்கு சென்றார் என்கிற இடங்கள் பெயர்கள் எல்லாம் அங்கே வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே முதலே முதலாம் மிஷனரி பயணம், the first missionary journey, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூணு பதினாலு அதிகாரத்துல நீங்கள் பார்க்க முடியும். அதைத் தொடர்ந்து இரண்டாம் மிஷனரி பயணம் என்று சொன்னால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம் முதல் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வரை செகண்ட் மிஷனரி ஜேர்னி என்று சொல்கிறோம். மூன்றாம் மிஷனரி பயணம் என்பது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் துவங்கி இருபதாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம் வரை மூன்றாம் மிஷனரி பயணம் என்று சொல்கிறோம். ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுலின் ஊழியத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள மட்டுமல்ல, அவர் எழுதின நிருபம் அல்லது மடல் அல்லது எபிசில் ஆங்கிலத்தில் சொல்லுகிறோமே கடிதம். ஆகவே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த காரியங்கள் எல்லாம் முன்னுரையாக நாம் தெரிந்து கொண்டு நாம் படிப்பது மிக மிக நல்லது. ஆகவே ஒன்று தெசலோனிக்கேயர் நிருபம் அல்லது தெசலோனிக்கேயர் நிருபம் ஒரு கண்ணோட்டம் என்கிற தலைப்பில் இந்த நாளில் நாம் அநேக காரியங்களை நாம் பார்த்தோம். மிக முக்கியமாக ஆஹ் அப்போஸ்தலனாகிய பவுல் புத்தகத்தை குறித்த காரியங்களை நாம் பார்த்தோம். மைய கருத்து என்றால் என்ன? விசுவாசிகள் விசுவாசம் நம்பிக்கை அன்பிலே பலப்படும்படியாக helping believers to develop with faith, hope and love என்று பார்த்தோம். அதே போல நம்ம பார்த்தோம் எப்படியாக மிகவும் முக்கியமான மூன்று காரியங்கள் பற்றி பிரத்யேகமாக எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது கன்வர்ஷன், Persecution, eschatology. ஆகவே மனமாற்றம், பாடுகள், உபத்திரவங்கள் மற்றும் இரண்டாம் வருகை. இதை நீங்கள் ஹோம்ஒர்க்காக ஒவ்வொரு அதிகாரத்திலும் எந்தெந்த வசனங்களில் வருகிறது என்பதை சைடிலே நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதை தொடர்ந்து ஆத்தர் இன்டெண்டட் மீனிங், ஆசிரியர் எதை மனதிலே வைத்துக்கொண்டு எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி அதை எழுதுகிறார் என்பதை மனதில் அறிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அதன் அடிப்படையில் உதாரணத்துக்காக ஒன்று ரெண்டு கொரிந்தியர் நிருபத்தை நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுத்தேன். அதே போல தொடர்ந்து வருகிற காரியங்களை நாம் பார்க்கிற பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழிய பிரயாணங்கள், அதாவது மிஷினரி ஜேர்னியை குறித்து இந்த நாளிலே மூன்று மிஷினரி ஜேர்னிகள் எந்த அதிகாரங்களிலே வருகிறது என்பதை குறித்து நாம் கற்றுக்கொண்டோம். ஆகவே இந்த காரியங்கள் எல்லாம் குறித்து நீங்கள் தெளிவாக சற்று ஆழமாக நாம் புரிந்து கொள்கிற பொழுது அல்லது நாம் கண்டு கொள்கிற பொழுது நிச்சயமாகவே வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்களை மிக எளிதாக மட்டுமல்ல தவறில்லாமல் சரியாக மற்றும் ஆழமாக புரிந்து கொள்வதற்கு திரியேக தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆகவே நாம் அடுத்து வருகிற டீச்சிங் கிளாஸ்ல கூட அந்த ஒன்று தெசலோனிக்கேயர் நிருபம் ஒரு கண்ணோட்டம் என்கிற தலைப்பிலே தொடர்ந்து இருக்கிறோம். அதை தொடர்ந்து வருகிற காலங்களில அதிகாரங்கள் குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த நாளிலும் இப்பேற்பட்ட கிருபையை திரியேக தேவன் நமக்கு தந்தபடினால ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிப்போம்.